பார்த்தீங்கன்னா மாத்திரை இல்லாத சுகர் லெவலும் கம்மியாகி உடம்பு சோர்வு இல்லை, டயர்டு இல்லை, இந்த பாத எரிச்சல் இல்லை, ஒரு யூரின் அதிக அதிகமாக போகிறதில்ல. இப்போ உடம்புல எல்லா நோயும் இல்லாத பழையபடி முன்ன ஒரு இருபது வருஷத்துக்கு முன்ன நான் எப்படி இருந்தேன்னா இப்போ அந்த மாதிரி வாழ்கிறேங்க ஐயா. இந்த ஒரு ஒரு மா
கிராம வைத்திய சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது சுகர் பொடி சாப்பிட்டு சர்க்கரை நோய், அதாவது அது நல்லாயி இன்னைக்கு அவரே வந்து வீடியோ கொடுக்க வந்திருக்கிறாரு. ஸோ அது மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை தான் பார்க்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இத்தனை நாளாக வந்து நிறைய சர்க்கரையில வந்து நிறைய ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்கல்ல, அது என்னென்ன கஷ்ட கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு ஸோ அது உங்களுக்கு தான் தெரியும். என்னுடைய மக்களாகிய அவங்களுக்கு வந்து நீங்க சொல்ல முடியுங்களா?
சொல்கிறேங்க. நான் ஒரு இருபது வருஷமாக சுகரில் கஷ்டப்பட்டுருந்தேங்க. அங்கங்கே டாக்டரெல்லாம் பார்த்து மாத்திரை மெடிசனோடு தான் இருந்தேங்க. அப்போல்லாம் கூட பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூற்றம்பது வரையும் தான் சுகர் லெவல் அதிகமாக தான் இருந்தது. குறையவே இல்லை. டாக்டர் கூட ஏதோ மாத்திரையெல்லாம் கொடுத்தாருங்க ஐயா. நானும் பார்த்துனே இருக்கக்குள்ளே என் ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்த்தேங்க. என் ஃப்ரெண்டு சொன்னார், இந்த மாதிரி ஒரு பொடி வாங்கி சாப்பிட்டு நான் நல்லா இருக்கிறேன்னு. டேய் பொடியெல்லாம் இல்லைன்னு நான் சொன்னேன்டா, நான் மாத்திரையாலேயும் குறையில, பொடியால் என்ன வரப்போகுதுன்னு கூட சொன்னேன்டா. அவன் கேட்கல. இருந்தாலையும் அவன் நம்பியே இல்லை, எனக்காக ஒரு டைம் சாப்பிடுன்னு சொன்னான். அதனால் அது வாங்கி நான் சாப்பிட்டேன். சாப்பிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு சுகர் லெவல் அப்படியே அப்படியே படிப்படியாக சாப்பிட்டது அதிகமாக இல்லைங்க. அஞ்சுலேருந்து பத்து நாள் தாங்க ஐயா சாப்பிட்டுக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுலேயே மாத்திரையெல்லாம் கம்மியாக எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாத்திரை இல்லாத சுகர் லெவலும் கம்மியாகி உடம்பு சோர்வு இல்லை, டயர்டு இல்லை, இந்த பாத எரிச்சல் இல்லை, ஒரு யூரின் அதிக அதிகமாக போகிறதில்ல. இப்போ உடம்புல எல்லா நோயும் இல்லாத பழையபடி முன்ன ஒரு இருபது வருஷத்துக்கு முன்ன நான் எப்படி இருந்தேன்னா இப்போ அந்த மாதிரி வாழ்கிறேங்க ஐயா. இந்த ஒரு ஒரு மாதமாக.
அதாவது இந்த சுகர் பொடி எடுத்த பின்னாடி நான் நார்மலா இருக்கிறேன், டேப்லெட்டும் எடுக்கிறதில்ல, நிறுத்திட்டேன்னு சொல்ல வரீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
Okay okay. இந்த சுகர் பொடி எத்தனை நாள் நீங்க கண்டினியூ பண்ணிருப்பீங்க?
ஒரு பதினஞ்சு நாள் சாப்பிட்டு இருக்கிறேங்க ஐயா.
ஜஸ்ட் பதினா ஃபிஃப்டீன் டேஸ் தான், அதுலேயே உங்களுக்கு நார்மல் வந்துருச்சுங்க.
ஆ ஆமாம்மா.
தேர்ட்டி ஃபிஃப்டி, அதாவது முந்நூற்றம்பது இருந்துச்சு, இப்போ நார்மல் ஆயிடுச்சு.
ஆ நூற்றி இருபத்தி அஞ்சு நூற்றி இருபத்தி மூணு தான் இருக்குதுங்க.
அப்படி.
எங்கள் டாக்டரே எங்கள் டாக்டரே சொல்கிறாரு, எவ்வளோ இவ்வளோ குறைஞ்சிருச்சுன்னு கூட கேட்டாருங்க.
ஓ ம்
நான் சொன்னேன், இருந்தாலையும் மாத்திரை படிப்படியாக குறைச்சிக்கலான்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் நான் மாத்திரையெல்லாம் விட்டுட்டுருக்குறேங்க.
ஓகே. இப்போ எல்லாமே நீங்க சாப்பிட்றீங்களா?
நல்லா எல்லாமே எதுவுமே பத்தியுமே இல்லைங்க. ஸ்வீட்டு கூட சாப்பிட்றேங்க. இந்த ஸ்வீட் சாப்பிட்ருவோம், இப்போ கையில் இல்லைங்க.
ஓகே ஓகே, சரிங்க. இப்போ இத்தனை நாளாக இது சாப்பிட்டீங்க, என்னுடைய நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
சுகரால் கஷ்டப்படுற அனைவருக்கும் இந்த பொடியை வாங்கி அன் கண்டிப்பாக அனுபவித்து பாருங்கள். வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதனால் இந்த பொடியை வாங்கி சாப்பிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்துருப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த பொடி தேவைப்படுது அப்படி உங்களுக்கு எதனா ஆலோசனை வேணும் அப்படின்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாம் தீர்க்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரி. நன்றி, வணக்கம். வணக்கங்க.
வணக்கங்க.